فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم حيث روى المسلم عن أبي ذر رضي الله عنه أنه قال: قال لي رسول الله صلى الله عليه وسلم: لا تحقرن من المعروف شيئا ولو أن تلقى أخاك بوجه طليق. صدق رسول النبي الكريم. அல்லாஹுடைய இல்லமாம் பள்ளிவாயில் இஅ்திகாஃபுடைய நியத்துடன் வந்தமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் இறைநேசர்களே, அல்லாஹ் எதெல்லாம் கட்டளையிட்டிருக்கிறானோ, எதெல்லாம் எடுத்து நடக்கும்படி ஏவி இருக்குகிறானோ, அது அனைத்தையும் எங்களால் எவ்வளவு முடியுமோ, எதெல்லாம் முடியுமோ ஏன்றிய அளவு செய்து கொள்ளும்படியும், எதையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடுத்து தவிர்ந்திருக்கும்படி சொல்லியிருக்கிறானோ அதை அனைத்தை விட்டு முற்றுமுழுதாக முற்றுமுழுதாக தவிர்த்திருக்கும்படி முதற்கண் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத் செய்து கொள்கிறேன். இத்தகுல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு அத்தனையோ கணக்கான கட்டளைகளையும் அமல்களையும் காட்டி தந்திருக்கிறான். ஆனால் எந்த அமல் ஆக அல்லாஹ்விடத்தில் சிறந்ததாக இருக்கிறது தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அஹப்புல் அமாலி இலல்லாஹி அதுவமுஹா வ இன் கல்ல. அல்லாஹ்விடத்தில் எந்த அமலாக இருக்கட்டும், அது சிறிய அமலாக இருந்தாலும் தொடராக இருக்கும் பொழுதுதான் அது அல்லாஹ்வுக்கு மிக இரக்கமானது, மிக விருப்பத்துக்குரிய அமலாக இருக்குகிறது. அது எவ்வளவு சின்ன அமலாக இருந்தாலும் சரி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ. அமல்களிலிருந்து, நல்ல விடயங்களிலிருந்து எந்த ஒன்றை நீங்கள் அற்பமாக கருதி விடாதீர்கள். எது வரைக்கும் தெரியுமா? வலவ் அன் தல்கா அஹாக பிவஜ்ஹின் தலீகின். உன்னுடைய சகோதரனை நீ சிரித்து பார்க்குகிறாயே, இந்த அமலை கூட நீ அற்பமாக கருதி விடாதேன்னு சொல்றாங்க. ஏன் தெரியுமா? ஒவ்வொரு சின்ன அமலாக இருக்கட்டும், அது அல்லாஹ்விடத்தில் மிக நன்மைக்குரிய விஷயங்களாக இருக்குகிறது. எங்களுடைய கண்ணுக்கு விளங்காது. துன்யாவுடைய விஷயங்கள்ல இவ்வளவு பெருமதியானதாம், ஒரு மாணிக்கம் இவ்வளவு பெருமதியானதாம் சொன்னா எங்களுக்கு விளங்கும். ஏ எங்களுடைய கண்ணுக்கு விளங்குது, அதனால் ஒரு பெருமதி விளங்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை விடவும் பெருமதியான விடயங்கள் ஆயிரம் ஆயிரங்களை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். அதை எங்களுக்கு சுட்டு காட்டு மூலமாக தான் சொல்லுகிறான். இந்த அமலை செய்யுங்க, உங்களுக்கு இவ்வளவு கூலி தாரேன், இவ்வளவு கூலி தாரேன். எந்த கூலியும் யாரும் கண்டில்லை, அந்த சொர்க்கத்தை யாரும் கண்ணால கண்டதே இல்லை, எந்த கல்பாலும் கற்பனை கூட செஞ்சு முடிக்க முடியாது. அந்த அளவுக்கு வெகுமதிகள் அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஏன்? இந்த சின்ன அமலுக்கு கூட அல்லாஹ் தருவதற்காக. எந்த அளவுக்கு சின்ன அமல்கள் இருக்குது தெரியுமா? நாங்க பள்ளியில எவ்வளவு நேரம் இருக்கிறோம், ஒரு சின்ன ஊத்தியை நாங்க தூக்கி வெளியே போட்டாலும் எங்களுடைய பாவங்கள் அது மன்னிக்கப்படுது, எங்களுக்கு அதன் ஜரா கூடுது. சில ஹதீஸ்கள் சொல்லப்படுது, ஒரு ஹூர்லின் பெண்ணுக்கு மகராக அது மாறுது. யோசிச்சு பாருங்க, நாங்க போட்ட ஊத்த எவ்வளவு சின்னதாக இருக்கும், வெளியே எடுத்து போட்டது கொஞ்சம் சுத்தம் செஞ்சதுக்கே இவ்வளோ நன்மையா? சின்ன அமலாக இருக்கணும் இருக்கலாம், ஆனா எங்கட கவனீனமாக நாங்கள் அதை விட்டுறக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய நிறைய சின்ன அமல்களுக்கு நிறைய நிறைய ஃபதாயில்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுல ஒன்றுதான், ஒரு முஸ்லிமான ஒருத்தரை பார்த்து நாங்க சிரிக்கிறது இருக்குதுன்னு அது சொன்னாங்க. தபஸ்ஸும ஃபீ வஜ்ஹி அஹீக சதகா, உன்னுடைய சகோதரனை பார்த்து புன்முறுவல் பூக்குறாயா, அது சதகா என்று சொன்னாங்க. சதகா எவ்வளவு பெரிய அமல், அல்லாஹ்வுடைய கோபத்தையே தணிக்குது, எங்களுடைய ஆபத்தான மரணங்களை விட்டு பாதுகாக்குது. இவ்வளவு பெரிய நன்மைக்கு ஒரு சிரிப்பு கிடைக்குதா? சிரிப்பால கிடைச்சிருதா? அப்ப யோசிச்சு பாருங்க, சின்ன சின்ன அமல்களை நாங்க கணக்கில்லாம விடக்கூடிய நேரத்துல நாங்க எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை இழக்கிறோம். அதே போலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஊருக்கு போனாங்கண்டா, முதலாக அந்த ஊர்ல பள்ளியை தான் சொல்லுவாங்க. இந்த ஊர்ல பள்ளி இருக்குதா, பள்ளியை பள்ளி இல்லையா, பள்ளியை கட்டுங்க. உடனே பள்ளிக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்? அதுல அவ்வளவு சிறப்புகள் நிறைஞ்சு இருக்கு. ஆஹ் எங்களுக்கு அவ்வளவு பெரிய அமல் தான் செய்ய முடியலையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிதம் இருக்காங்க, சின்ன அமல்ல சரி தொடர்ச்சியாக இருங்கண்டு. பள்ளிக்குரிய விடயங்களை நாங்க முழு ஒத்துழைப்பையும் கொடுக்கிறது, பள்ளியோட விஷயமா முழுமையாக இறங்கி வர்றது. பள்ளியை சுத்தம் செய்யற விஷயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு ஒரு முன்மாதிரியாக இருந்திருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் முன்சப்ல தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. சிவத்துல ஒரு சளி துண்டை காண்றாங்க. கண்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆத்திரப்படுறாங்க, கோவப்படுறாங்க. அவசரமாக தண்ட முபாரக்கான கையால அதை தானே சுரண்டி வெளியே வீசுறாங்க. இன்னொரு நாள் அப்படி இருந்து இருக்கக்கூடிய நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே போல ஒரு சளி துண்டை காண்றாங்க. ஒரு பெண் ஓடோடி வந்து அந்த சளியை சுரண்டி அந்த இடத்துல அத்தரை வைக்குகிறார், மனம் பூசுகிறாள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவளுக்காக வேண்டி துஆ செய்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்கிற அளவுக்கு ஒரு பெரிய விடயமாக இருக்கும் என்றால் எவ்வளவு முக்கியமான விடயமாக இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நீங்கள் பள்ளியை வைத்திருக்கிறீர்களா, அதை அஹ்சினு, அழகாக வைத்திருங்கள், தனதிஃபு, அதை சுத்தப்படுத்தி வைத்திருங்கள், தத்தய்யபு, அதை நீங்கள் மனமாக வைத்திருங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எந்த அளவுக்கு நாங்க பள்ளிக்கு முக்கியத்துவம் கொடுப்போமோ அந்த அளவுக்கு இந்த பள்ளிக்கு சொந்தக்காரனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய விடயங்களில் அவன் முன்னுக்காகுவான். எங்களோட வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்து எங்களோட வீட்டுல எங்களுக்காக வேண்டி சின்ன ஒரு ஊத்தி ஒன்றைக்கு மற்ற விருந்தாளிகள்லாம் இருக்கிறாங்க, பார்க்க முந்தி டக்குன்னு எடுத்து ஒளிச்சு வீசி விடுறாரு. இல்ல டீ கொட்டிருச்சு, உடனே அவர் தொடக்கிறாரு. எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அடே, எங்களோட வீட்டுல வந்து நான் செய்ய வேண்டிய வேலை எனக்காக வேண்டி அவர் உடனே ஏண்ட வீட்டை சுத்தமா வச்சுக்க பார்த்திருக்காரு சொல்லி அவரோட எங்களுக்கு எவ்வளவு இறக்கம் கொண்டு வரும். யோசிச்சு பாருங்க, மனிதனாகிய எங்களுக்கே இறக்கம் படைக்கப்பட்ட நாங்களே இவ்வளவு இறக்கம் காட்டிக்கிட்ட இறக்கத்தையே படைச்ச அந்த வல்லவன் அல்லாஹ் எவ்வளவு இறக்கம் உள்ளவன். அவன் வீட்டுல நாங்க ஒரு சிறிய வேலை செய்யக்கிட்ட அவன் எவ்வளவு சந்தோஷப்படுவான். அவன் சந்தோஷத்துக்கு மண்ணில் மண் மட்டிலுமா இவ்வளவுதான் இறக்கப்படுவான், இவ்வளவுதான் சந்தோஷப்படுவான்னு ஒரு நாள் முடியாது. அவன் அவ்வளவு இறக்கமானவன். அவனுடைய இறக்கத்தை காட்ட ஆரம்பிச்சா யாராலும் அதை தாங்க முடியாது. அவ்வளவு இறக்கமானவன். இந்த இறக்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட எதிர்பார்த்ததுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த அல்லாஹ் அந்த ரப்பல் இஸ்ஸத் ஜல்ல வஅலா என்னை கூட அவன் இரக்கத்தால் அவன் போத்திக் கொள்ளவில்லையா, நானும் நரகவாதி. அவ்வளவு முக்கியமானதுதான் அவனது இரக்கம். அவனுடைய இரக்கம் எங்களுக்கு லேசான முறையில் கிடைக்குது என்றால் நாங்கள் அதை தழுவு விடுவதாம். ஒரு அரசன் எங்களை விரும்புவான் அப்படின்னு இருந்தா நாங்கள் அந்த விடயத்தை எவ்வளவு ஆர்வமாக முன்னின்று செய்வோம். இதுவே முழு உலகத்தையும் முழு அண்ட சராசரத்தையும் படைச்ச வல்லவனுடைய இரக்கம் கிடைக்குதுண்டா நாங்க சாதாரணமாக விடுவதா இந்த அமல்களை? நாங்கள் அந்த அமல்களை சாதாரணமாக விடுவதா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய இரக்கத்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்கிறான், இன்ன ரஹ்மதி வசிஅத் கதபி, என்னுடைய கோபத்தை இரக்கம் முந்தி இருக்கிறது, ஆகையால் அவனுடைய இரக்கம் எங்களை காத்து வந்தடைய காத்திருக்கிறது, நாங்கள் தான் அடைய தாமதிக்குகிறோம். எப்பொழுது இந்த சிறிய சிறிய அமல்களில் நாங்கள் கண்ணும் கருத்துமாக இருப்போமோ அப்பொழுது அவனுடைய இரக்கம் எங்களை நாடி வர தயாராக இருக்கிறது. நாங்கள் பின்னாகுவதுதான் எங்களுடைய வாழ்க்கையில் பெரும் நஷ்டமாக இருக்கிறது. பள்ளியுடைய வேலைகள் என்று வந்தால் உடனடியாக முன்பாய்ந்து வர வேண்டும். இன்று வரை கூறப்படுகிறது தானே, உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார்? முதல் முதலாக பள்ளி கட்டுவதற்காக வேண்டிய இடம் வாங்கி கொடுத்தவர். இன்னும் அவருடைய பேர் நிலைத்து நிற்கிறது. இன்னும் எங்கெங்கெல்லாம் பள்ளி கட்டப்படுகிறதோ அது அனைத்து பள்ளி நன்மை அவருக்கே போகிறது. யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு பள்ளி வேலைக்கு முதலாக நின்றார்கள், அவர்களுக்கு இன்னும் நன்மை போகிறது. ஏன்? அல்லாஹுடைய வேலையில் அவர்கள் முன்னின்றார்கள். யாராவது அவர்களுடைய தியாகங்களை மறக்க முடியுமா? அல்லாஹ் அவர்களுக்கு அந்தஸ்து தான் கொடுக்கவில்லையா? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விடயத்தில் அல்லாஹுவே சொல்கிறார், அவரை அனைத்தையும் மன்னித்து விட்டேன், இதற்கு பின்னால் அவர் தவறு செய்தாலும் பரவாயில்லை என்கிறார். அவருடைய அனைத்து பாவங்களை மன்னித்து விட்டேன். முதலாக அவர் பள்ளிக்காக வேண்டி வக்குஃப் முதல் வக்குஃப் செய்தார்கள். இரண்டாவதாக மக்கள் ஒழுவெடுப்பதற்காக வேண்டிய ஒரு கிணற்றை வாங்கி வக்குஃப் செய்தார்கள். இது இரண்டுக்கும் பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இதற்கு பின்னால் உஸ்மான் எது செய்தாலும் அது கணக்கெடுக்கப்பட மாட்டாது, அவர் சொர்க்கவாதி என்ற பட்டம் கிடைக்கிறது. சாதாரண பட்டமா? நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய லேசான பட்டமா அது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லி சொல்லக்கூடிய பட்டம் சொர்க்கவாதி என்று உலகத்திலே நன்மாராயம் கிடைத்தது. ஏன்? இந்த பள்ளிக்காக வேண்டி அவர் தியாகம் செய்தார். அதே போலதான் ஒவ்வொரு பள்ளியும் அல்லாஹ்வின் இல்லம் என்ற உள்ளத்தை எங்களுடைய உள்ளத்தில் வர வேண்டும். ஏன்? அது அல்லாஹ்வுடைய இல்லம். இது எங்களுடைய உள்ளத்தில் எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதுதான் எங்களுடைய அமல்கள் முழுமையாக இந்த பள்ளிக்காக வேண்டி இருக்கும். அந்த காலத்தில் சஹாபாக்களுடைய காலத்தில் என்ன விடயம் இருக்கலாம், அது பள்ளியை தான் தேடி வந்தார்கள். எப்பொழுது நாங்கள் பள்ளியுடைய விடயங்களில் ஒன்றுபடுவோமோ அப்பொழுதுதான் இந்த ஊரும் உலகமும் செழிப்பாகும். எப்பொழுது நாங்கள் பள்ளியை விட்டு தூரமாகுவோமோ, பள்ளி இல்லாமல் ஒரு ஊர் ஆகுமோ, அப்பொழுதுதான் அந்த ஊருக்கு முசீபத்தும் பிரச்சனைகளும் வர ஆரம்பிக்கும். ஒரு நாள் சஹாபாக்கள் பள்ளியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு காட்டு அரபி, ஒரு கிராமப்புற அரபி வந்து விட்டார். வந்து அறியாமல் சிறுநீர் கழிக்கிறார் பள்ளியில், அசுத்தப்படுத்துகிறார் பள்ளியில். சஹாபாக்கள் அனைவரும் கொந்தளித்தெழுந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைவரையும் நிறுத்தாட்டினார்கள். இருங்க, அவருடைய வேலையை அவர் முடிக்கும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைவரையும் சமாதானப்படுத்தினார்கள். சமாதானப்படுத்தி அவருடைய தேவை முடிந்ததற்கு பின்னால் சஹாபாக்கள் கூறினார்கள், அந்த இடத்தில் ஒரு வாளி தண்ணியை ஊற்றிவிடுங்கள். இந்த இடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு படித்து தரக்கூடிய ஒரே விடயம் ஒற்றுமை. என்ன வேலையாக இருக்கட்டும், எந்த விடயமாக இருக்கட்டும், ஆனால் அந்த விடயத்தில் ஒற்றுமை முக்கியம். எப்பொழுது ஒற்றுமை சிதறுமோ அந்த இடத்தில் இந்த உம்மத்து சீர்கெட்டுவிடும். யகூதிகள் அந்த காலத்தில் திட்டமிடும் பொழுது சொல்கிறார்கள், பிலஸ்தீனில் நாங்கள் இடம் பிடிப்போம். அப்பொழுது மத்தாக்கள் சொல்கிறார்கள், நாங்கள் பிலஸ்தீனில் இடம் பிடிப்பதா? முஸ்லிம்கள் எல்லாம் ஒன்று இருந்திருப்பார்களே, எப்படி நாங்கள் பிலஸ்தீனை அடைவது என்று சொல்லக்கூடிய நேரத்தில் ஒரு யகூதி கூறுகிறான், முஸ்லிம்கள் ஒரு விடயத்தில் ஒன்றுபட மாட்டார்கள் என்று அவன் சொல்லுகிறான். ஆகையால் அவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள் சொல்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைய காலத்திலிருந்தே துஆ கேட்கும் பொழுதெல்லாம் என்னுடைய உம்மத்தை ஒன்றாக்கி விடு, ஒன்றாக ஆக்கிவிடு எவ்வளவு கேட்டிருப்பார்கள். ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதில் மூன்று துஆக்கள் கேட்கிறார்கள். தொழுது முடித்து சொல்கிறார்கள், அதில் இரண்டு துஆ கபூல் செய்யப்பட்டது, மூன்றாவது துஆ ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று சொல்கிறார்கள். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அதை ஏற்றுக்கொள்ளப்பட்ட துஆக்கள் தான் என்ன என்று கேட்கக்கூடிய நேரத்தில் அவருக்கு சொல்கிறார்கள், யா நான் அல்லாஹ் இடத்தில் கேட்டேன், என் உம்மத்தை உழு அடி தெரியாமல் அழித்து விடாதே என்று கேட்டேன், அல்லாஹ் அதை கபூல் செய்தான். எந்த ஆட்சியாளர்களையும் அநியாயக்கார ஆட்சிகளை வைத்து என் உம்மத்தை அழித்து விடாதே என்று கேட்டேன், அதையும் கபூல் செய்தான். மூணாவதாக நான் கேட்டேன், என் உம்மத்தை எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் ஒற்றுமையாக வைத்து விடு என்று கேட்டேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த துஆவை ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிறான். அப்பொழுது நாங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும், எங்கே எங்களுடைய ஒற்றுமை சிறந்து சிதறுகிறதோ அந்த நேரத்தில் எதிரி குஃபார்கள், காபிர்கள், யகூதிகள் அனைவரும் எங்களுடைய எங்களுக்குள்ளால் வருவார்கள், எங்களுக்குள் பிளவை ஏற்படுத்துவார்கள், எங்களை அலை இலேசாக தட்டிவிட்டு சென்று விடுவார்கள். நாங்கள் இருக்கும் மார்க்கமோ நாங்கள் பின்பற்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோ சாதாரணமானவர்கள் அல்ல. அவர்கள் ஏழு வானத்துக்கு மேலிருந்து அல்லாஹ் இறக்கிய வேதம் இது, அல்லாஹ் இறக்கிய சட்டம் இது. இதை நாங்கள் எப்பொழுதெல்லாம் பின்பற்றுவோமோ, வாழ்க்கை நடத்துவோமோ அப்பொழுதுதான் வெற்றி இருக்குகிறது என்பதை மறந்து விடாமல் நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய இடங்களில் எங்களுக்கு ஒற்றுமையை தான் படித்து தந்திருக்கிறார்கள். அந்த பத்ருடைய யுத்தமாக இருக்கலாம், அந்த பத்ருடைய யுத்தத்திலும் இரண்டு கூட்டங்களாக இருக்கிறார்கள். முஸ்லிம் இஸ்லாத்துக்கு வந்த ஆரம்பத்தினர்கள் அன்சாரிகளாக இருக்கிறார்கள், ஏற்கனவே ஹிஜ்ரத் செய்து வந்த முஹாஜிர்கள் இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் யுத்தத்துக்காக வேண்டி தஷ்கீல் செய்யப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில் கேட்கிறார்கள், என்ன செய்தி, யுத்தம் செய்வோமா என்று மஷூரா கேட்கக்கூடிய நேரத்தில் முஹாஜிர்கள் அனைவரும் யுத்தத்துக்கு தயார். யா ரசூலல்லாஹ், யுத்தம் நாங்கள் செய்ய தயார் என்று அனைவரும் முன்னுக்கு வருகிறார்கள். அன்சாரிகள் ஒருவரும் வாய் திறக்கவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் மீண்டும் கேட்கிறார்கள். பொதுவாக கேட்பதை போல் அன்சாரிகளை முன்னோக்கினார்கள். மக்களே சொல்லுங்கள், யுத்தம் என்ன செய்வோம், செய்வோமா, என்ன செய்வோம் என்று மீண்டும் மீண்டும் மஷூராவாக கேட்கிறார்கள். மிக்தாத் இப்னு மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்சாரி கூட்டத்திலிருந்து என்ன சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தை போல் அல்லாஹ்வும் நீங்களும் யுத்தம் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்ல மாட்டோம். நீங்கள் எங்கு கை காட்டுகிறீர்களோ அங்கு உயிர் இருக்கும் வரை நாங்கள் போராடுவோம் என்று மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள் அன்சாரிகளிலிருந்து. ஆக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு கூட்டத்தில் அனைவரிடமும் மஷூரா கேட்டுதான் முடிவெடுத்தார்கள். யாரையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தட்டி கேட்கவில்லை. அனைவரும் ரசூலுல்லாஹ் ஒன்று பெற்றார்கள். அனைவரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமீருக்காக நீ முழுமையாக கட்டுப்பட்டார்கள். அதே போலதான் ஹந்தக்குடி யுத்தம் நடக்குகிறது. ஹந்தக்குடி யுத்தத்தில் என்ன செய்வோம்? முழு அரேபியர்களும் எதிர்த்து வருகிறார்கள். நாங்கள் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறோம் என்று மசூரா முன்வைக்கக்கூடிய நேரத்தில் சஹாபாக்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மசூராக்களை முன்வைக்கிறார்கள். அந்த நேரத்தில் சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு, அவர் அரபி அல்ல, அவர் ஒரு அஜமி, அவர் அரபிய நாடுகளும் அல்ல, அவர் பாரிஸ் நாட்டிலிருந்து வந்த ஒரு அஜமியாக இருக்கிறார். அவர் மஷூரா கூறுகிறார், யா ரசூலல்லாஹ், அகழி தோண்டுவோமே, மதீனாவை சுற்றி அகழி தோண்டுவோமே என்று அவர் மஷூரா கொடுக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் அஜமி என்று தட்டவும் இல்லை, அவர் வேறு நாடை சேர்ந்தவர் என்று விளக்கவும் இல்லை. அவருடைய மஷூராவை கபூல் செய்தார்கள், அவருடைய மஷூராவை அமல் செய்தார்கள். இதை எந்த சஹாபாக்கள் மறுப்பு தெரிவிக்கவும் இல்லை. அவர் வேற ஊர் ஆள், அவர் வந்து அஜமி, அவர் எங்களோட வம்சம் அல்ல அப்படின்னு ஒருத்தரும் ஒன்று சொல்லல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டார்களா? அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள். யாரும் எந்த மறுப்பு தெரிவிக்கல. இந்த ஒற்றுமையை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முழு உம்மத்துக்கும் கடைசி வரை என்று ஆதரவு வைத்தார்கள். நாங்கள் எங்கெல்லாம் ஒற்றுமைப்படுகிறோமோ அங்கெல்லாம் நிச்சயம் வெற்றி காத்து கொண்டிருக்கிறது என்பதை யஹூதி கூட நன்கறிந்தவன். ஆனால் அவருடைய முக்கிய திட்டம், எங்காவது இவர்கள் ஒற்றுமை ஆகி விடுவார்களோ, எங்காவது இவர்கள் ஒன்றிணைந்து விடுவார்களோ என்று காணும் இடங்கள் எல்லாம் எங்களுக்காக வேண்டிய ஒரு சூழ்ச்சியை தீட்டி வைக்கிறார். அவனுடைய சூழ்ச்சியில் சிப்பதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு கஷ்டப்படவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு காட்டிய முன்மாதிரி அனைத்தும் நாங்கள்லாம் ஒத்துமையா இருக்க வேண்டும். ஒத்துமை தானே, இது ஒரு சின்ன அமல் தானே, இது இல்லத்து என்ன தனி எதையும் சாதித்து விட முடியாதா என்று கேட்டுவிட முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூட கூறும் அமல்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் பன்மையாகத்தான் கூறுகிறான். தொழுகையாக இருக்கட்டும், அகீமு அஸ்ஸலா, தொழுகையை அனைவரும் நிறைவேற்றுங்கள் தான் அல்லாஹ் சொல்கிறான். ஒரு நாளும் அல்லாஹ் தொழுகையை தனியாக நிறைவேற்றுங்கள் சொல்லவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட தொழுகையுடைய விஷயத்தில் பேசக்கூடிய நேரத்தில் சொல்கிறார்கள், கூட்டமாக தொழுங்கள், ஜமாஅத்தாக தொழுங்கள், தனியாக தொழுவதை விட இருபத்தி ஏழு மடங்கு நன்மை எதற்கு? ஜமாத்தாக தொழக்கூடியதற்கு. ஒவ்வொரு தொழுகையிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபை சீர் செய்வார்கள். ஏன்? உள்ளங்கள் ஒற்றுமையாக இருப்பதற்காக வேண்டி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உடலால் பிரிந்து விடாதீர்கள், உள்ளத்தால் பிரிந்து விடுவீர்கள். ஆகையால் சஃபில் நெருக்கமாக தோளோட தோள் நில்லுங்கள், உள்ளமும் அல்லாஹ் நெருக்கமாக்கி வைப்பான். இந்த சஃப்புடைய விஷயத்தில் அல்லாஹ் கூட கடிந்து பேசுகிறான். யார் சஃப்பை துண்டித்து வருகிறாரோ அவரை நான் துண்டித்து விட்டேன், யார் சஃப்புடன் சேர்ந்து இருக்கிறாரோ அவரை நான் சேர்த்துக் கொண்டேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூட இந்த சஃப்புடைய விஷயத்தில் பேசுகிறான். பாருங்க, இந்த சஃபில் கூட சாதாரணமாக நிற்பதில் கூட அல்லாஹ் ஒற்றுமையையும் ஒன்றாக செயல்படுவதை விரும்புகிறான். ஜகாத்தாக இருக்கட்டும், ஆத்து அஸ்-ஜகாத், ஜக்காத்தை நிறைவேற்றுங்கள் பன்மையாக தான் கூறுகிறான். நோம்பாக இருக்கட்டும், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும், உங்களின் மீது, உங்கள் அனைவரும் மீது என்று அல்லாஹ் பன்மையாக தான் கூறுகிறான். அங்கேயும் அல்லாஹ் ஒற்றுமையும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதை கட்டாயமாக்குகிறான். ஹஜ்ஜாக இருக்கணும், அகீமுல் ஹஜ்ஜ லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக வேண்டிய ஹஜ்ஜை அனைவரும் நிறைவேற்றுங்கள், உம்ராவையும் அல்லாஹ்வுக்காக வேண்டிய அனைவரும் நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் எல்லா இடங்களிலும் அவன் என்ன கட்டளை பிறப்பிக்கிறானோ அது அனைத்திலும் அல்லாஹ் ஒற்றுமையை அடித்து பேசுகிறான். அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒற்றுமையை முன்வைக்குகிறான். ஒற்றுமையாகும் ஒரு இடமாக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு இந்த உலகத்திலே ஆக விருப்பமான அஹப்புல் பிலாதி இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு ஒரு ஊரிலே விருப்பமான விடயமாக இருக்குமே மசாஜிதுஹா, அதனுடைய பள்ளிவாயில்கள். ஆ அந்த பள்ளி வாயில்களை ஒன்றிணைக்கிறார். ஜும்மா கூட தனியாக இருந்தால் யாராலும் செய்து விட முடியாது. ஜும்மாக்கு கூட அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், ஒரு பள்ளியில் ஒன்றிணைய வேண்டும். அப்பொழுதுதான் ஜும்மா கூட நிறைவேறும் என்பதாக நாங்கள் அனைவரும் அறிந்து வைத்த விடயங்கள். பாருங்கள், ஒவ்வொரு அமலிலும் எங்களுக்கு தெரிந்த அனைத்து அமல்களையும் யோசிச்சு பாருங்க. தனியா செய்வதை விட அதை கூட்டாக செய்யும் பொழுது அதனுடைய நன்மை அதிகம், அதனுடைய பலம் கூட. யாராலும் அதை உடைத்து விட முடியாது, யாராலும் அதற்குள் நுழைந்து வந்து விட முடியாது. அதுவும் பள்ளி விடயமா நாங்கள் அனைவரும் ஒன்று பெற வேண்டும். நாங்கள் யாரும் அந்த இடத்தில் கருத்து விடப்பட்டு விடக்கூடாது. இவர் ஊருக்கு புதிதாக வந்தவர், இவர் நேற்று தான் ஊருக்கு வந்தாரு, இவர் நேற்று தான் இஸ்லாத்துக்கு வந்தாரு என்று எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். அப்படி பாடுபாடு இருந்திருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைய காலத்திலே பிரித்து காட்டியிருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளும் பிரித்து காட்டியதில்லை. நேற்று வந்த ஒரு முஸ்லிம் தான், காலம் காலமாக பரம்பரை பரம்பரையாக வந்த ஒரு முஸ்லிம் தான், அனைவரும் சமம் தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒற்றையாக நின்று முழு உம்மத்தையும் சாதித்து காட்டினார்கள். இந்த உம்மத்து வளர்ந்ததெல்லாம் உள்ளத்தால் உள்ளத்தால் என்றுதான் வளர்ந்திருக்கிறது. ஒரு நாள் இந்த உம்மத்து வாளை காட்டி வளரவில்லை. ஆக ஒற்றுமை முக்கியமாக இருக்கிறது இந்த உம்மத்துக்கு. எப்பொழுது ஒற்றுமை சிதறுகிறதோ அந்த நேரத்தில் முழு முஸ்லிம் சமுதாயமும் சிதறிவிடும். எப்பொழுது நாங்க எங்கள் உடலும் உடையும் சுத்தமாக இருக்கிறதோ அந்த நேரத்தில் தான் எங்களுடைய உள்ளம் சுத்தம் பெறும். ஆகையால் நாங்கள் இருக்கும் இடங்களை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆக நாங்கள் இருக்கும் இடங்களில் ஆக சிறந்த இடம் இந்த மஸ்ஜிதாக இருக்கிறது. நாங்கள் ஒன்று சேர்ந்து இந்த மஸ்ஜிதுடைய விடயத்தில் எப்பொழுது முன்னாகுவோமோ அப்பொழுது தானாக இந்த ஊரும் எங்கள் உடலும் உயிரும் அனைத்தும் சுத்தமானதாகிவிடும். எப்பொழுது நாங்கள் உடலையும் உடையும் சுத்தமாக்கிக் கொள்கிறோமோ, அல் ஹுக்மு பித்தவாஹிர், ஒருவருடைய ஆடையும் அவர் உடலையும் வைத்து அவரை தீர்மானித்து விடலாம். அவருடைய உள்ளம் எப்படியாப்பட்டது வழங்கிக் கொள்ளலாம். அந்த உள்ளங்களில் நல்ல உள்ளங்களாக நாங்கள் ஆக வேண்டும். அப்பொழுதுதான் இந்த ஒற்றுமையினும் நட்குணம் எங்களுடைய அனைவருடைய உள்ளத்தில் உட்புகரும். இந்த நேரத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஒவ்வொரு விடயங்களையும் அவன் ஒவ்வொரு கட்டளைகளையும் எடுத்து நடக்கும் பொழுது எங்களுக்குரிய ஆசையும் ஆர்வம் அதிகரிக்கும். எப்பொழுது நாங்கள் ஒரே பின்வாங்குகிறோமோ, இது மக்களுடைய வேலை தானே, இதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை தானே, அதை யாராவது செய்யலாம் தானே, எப்பொழுது நாங்கள் இந்த வார்த்தைகளை கூறி பின்வாங்குவோமோ அது எங்களுடைய நாங்கள் சொல்வதால் அந்த பள்ளி பின்வாங்குவது போறதில்லை, நாங்கள் தான் பின்வாங்கி கொண்டிருக்கிறோம். ஒத்துமை அந்த இடத்தில் சிதறடிக்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய வேலை பின்தங்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய வேலையில் நாங்கள் எப்பொழுது முன்னுக்காகவுமோ அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய உதவி மழை போல் வந்து கொட்டுவதை எங்கள் கண்கூடாக காணலாம். ஆகையால் எந்தெந்த இடங்களில் ஒற்றுமை கடைபிடிக்கப்பட வேண்டுமோ அந்த இடங்களெல்லாம் ஒற்றுமை கடைபிடிப்பதோடு நாங்கள் பள்ளியுடைய விஷயங்களாக இருக்கட்டும் அனைவரும் ஒற்றுமையாக செயல்படுவதோடு எல்லா விடயங்களையும் அல்லாஹ் வல்லவன் அல்லாஹ் எங்கள் அனைவரையும் கபூல் செய்து அருள்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய ஒற்றுமையை நீ நீடித்து வைத்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய பள்ளிக்காக வேண்டி நாங்கள் ஹிதமத் செய்யக்கூடியவர்களாக எங்களை நீ கபூல் செய்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் செய்யும் சின்ன சின்ன ஹிதமத்துகளையும் உன்னுடைய அருளால் நீ கபூல் செய்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய உள்ளங்கள் பிளவுபட்டிருக்குது யா அல்லாஹ், அதே மாதிரி விட்டுறாத யா அல்லாஹ். எங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் நீ சேர்த்து அருள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய கருணைக்குள்ளால் எங்களை ஆக்கி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எதெல்லாம்.